எவரோ அழகாய் அலைந்தோடும் ஒரு வாழ்க்கை படகை முழுதாய் கரை சேர்க்கும் வழி சொல்வார் எவரோ சொல்வதெல்லாம் உண்மை.
அனைவருக்கும் வணக்கம். சொல்வதெல்லாம் நிஜம் நிகழ்ச்சிக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறோம். இந்த காலத்துல பிள்ளைங்களை பார்த்தீங்கன்னா ரொம்ப ஒழுங்கினமா இருக்காங்க. யார் சொல்றதையும் கேட்கறது கிடையாது. எப்ப பாரு மொபைலு மொபைலுன்னு இருக்காங்க. உடம்பையும் மனசையும் கெடுத்துக்கிட்டு படிப்புல ஆர்வம் இல்லாம வாழ்க்கையே நாசம் ஆக்கிட்டு இருக்காங்க. இதனால பேரண்ட்ஸ் என்ன பண்ணன்னு தெரியாம கண்ணீர் வடிக்காங்க. அப்படி கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்க ஒரு குடும்பம்தான் நம்மளை தேடி வந்திருக்காங்க. அந்த குடும்பத்தை நாம இப்ப கூப்பிடலாமா? வாங்கம்மா வாங்க, உட்காருங்க. உங்க பேரு என்னம்மா?
என் பேர் செல்வம் மேடம். நான் கொடுங்கோடுலேருந்து வாரேன் மேடம்.
கூட வந்திருக்கிறது யாரும்மா
அது என் புருஷன் மேடம்.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க
மேடம் ஒன்றே ஒன்று கண்ணே கண்ணுன்னு பெற்று வச்சுருக்கேன் மேடம்.
ஒரே ஒரு ஊருக்குள்ளே ஒரே ஒரு அம்மா அப்பா, ஒத்த புள்ள பெத்தாங்களே அது யாரு உங்க அப்பா?
சரிம்மா, என்ன பிரச்சனை?
என்னத்த மேம் சொல்ல, ஒரே ஒரு பிள்ளைய கஷ்டப்பட்டு காலேஜ் படிக்க வச்சேன். கூலி வேலை பார்த்து படிக்க வச்சேன். ஒழுங்காக தான் மேடம் போனாள். ஆறு மாதம் ஒழுங்காக போனாள். திடீர்னு மொபைல் வேணும், காலேஜ் நோட்ஸ்லாம் மொபைலில் தான் அனுப்பி தருவாங்க, அதை பார்த்து தான் படிக்கணும், இல்லைன்னா என்னால் படிக்க முடியாது, எல்லா பிள்ளைகளும் மொபைல் வச்சுருக்காங்க, எனக்கும் வேணும்னு அடம் பிடிச்சி கேட்டாள் மேடம். நானும் அவள் நான் சொன்னதை நம்பி கடனை புரட்டி பத்தாயிரரூவா வாங்கி கொடுத்தேன் மேடம்.
சொன்னேன் மேடம் நான் எவ்வளவோ சொன்னேன் ஃபோனு வாங்கி கொடுக்காதியே வாங்கி கொடுக்காதியேன்னு இப்போ பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கி கொடுத்துருக்காவ மேடம்.
உட்காருங்கம்மா. நீங்க சொல்லுங்க ஐயா, அப்புறம் என்ன ஆச்சு?
ராத்திரி ஃபுல்லாக பிள்ளை பயங்கரமாக படிக்கான்னு நினச்சிட்டு இருந்தோம்.
என்னத்த மேடம் அவ படிச்சா நைட்டு ஃபுல்லாக அந்த ரூமுக்குள்ளே போய் இருந்துக்கிட்டு ஒரே ஃபோனை நோண்டி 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 இருந்திருக்கா அவ்வளோதான்.
அப்புறம் என்ன ஆச்சுமா?
ஒழுங்காக படிக்கிறது இல்லை, யார்கிட்டயும் பேச மாட்டேங்கிறா, எதையோ யோசிச்சுட்டு பைத்தியக்கார பிள்ளை மாதிரி இருக்கா.
உங்க பொண்ணு வந்திருக்காங்களா ஐயா?
ஆமாம் மேடம்.
அழகூரில் பூத்தவளே, என்னை அடியோடு சாய்த்தவளே.
பேர் என்னம்மா?
அழகி மேடம்.
அழகியா? பெயர் மாதிரி அழகா இருக்கிறீங்களே. அழகா இருக்கனாலதான் உங்களுக்கு இந்த பெயர் வச்சுட்டாங்களோ? என்னம்மா நீ யாருக்கிட்டயும் ஒழுங்கா பேச மாட்டியா?
இல்ல, நான் பேசுவேனே.
உனக்கு யார ரொம்ப பிடிக்கும்? அப்பா பிடிக்குமா அம்மா பிடிக்குமா?
அப்பா பிடிக்கும்.
எதுக்கு அப்பா பிடிக்கும்?
அதான் அப்பா பிடிக்கும்னு சொல்லிட்டு இருக்கோம்ல.
அதான்டா, ஏதாவது காரணம் இருக்கும்ல.
ஏன்னா அப்பா எப்ப பார்த்தாலும் அழுதுகிட்டே இருப்பாங்களா, பாவமா இருக்கும். அதான் எங்க அப்பாவை எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே, தாலாட்டு பாடும் தாயின் அன்பும் தந்தை அன்பின் பின்னே.
அழுதுகிட்டே இருந்தா உனக்கு பிடிக்குமா?
யாரும் அழக்கூடாதுன்னு தான் நினைப்பேன். ஆனா அப்பா அழுதாங்களா, அதான் எனக்கு அப்பாவை ரொம்ப பிடிக்கும்.
மேடம் என்னத்தை கேட்காம நீ என்னத்தை பேசிட்டு இருக்கா? பாத்தீங்களா மேடம், பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டே இருக்கா மேடம்.
ஏன் அழுறாங்க அப்பா?
அதான் நானும் கேட்கேன், எதுக்கு அழுறாங்கன்னு.
சும்மா யாராவது அழுவாங்களா? ஆமா, உனக்கு எதுக்கு அம்மா பிடிக்காது?
அம்மா பிடிக்காது பிடிக்காது, எப்ப பாரு சண்டை போட்டுக்கிட்டே இருக்கும். அதான் எங்க அம்மாவை எனக்கு பிடிக்கவே செய்யாது.
ஆமா, அவளுக்கு என்ன எங்க மேடம் பிடிக்கும்? அவ செஞ்ச குறைய சொல்லிட்டே இருந்தா அவளுக்கு என்ன எப்படி பிடிக்கும் மேடம்?
அம்மா எதுக்கெல்லாம் உன்கிட்ட சண்டை போடுவாங்க? காலையில சீக்கிரம் எலும்பலைனா திட்டுவாங்க, வேலை செய்யலைனா திட்டுவாங்க, கரெக்டா? அப்புறம் எதுக்கு திட்டுவாங்க?
சாப்பிடலைனா திட்டுவாங்க, குளிக்கலைனா திட்டுவாங்க, ஃபோனை எடுத்தாலே தொடங்கிருவான்னு சொல்லிட்டு திட்டுவாங்க. அதனால எங்க அம்மாவை எனக்கு பிடிக்கவே செய்யாது.
இது நியாயமான விஷயம் தானே? இதுக்கு எல்லாம் திட்ட தானே செய்வாங்க. அப்புறம் எதுக்கு அம்மாவை பிடிக்காது? அம்மா மேல என்ன கோவம்? எதுக்கு பிடிக்காது?
அதெல்லாம் எனக்கு தெரியாது, அம்மாவை பிடிக்காது.
எல்லா பொண்ணுங்களுக்குமே அவங்க எதிராளி அவங்க அம்மா தான் இல்லையா?
ஒழுங்கா குளிக்க மாட்டா மேடம், டைமுக்கு சாப்பிட மாட்டா, அந்த டைமுக்கு கரெக்டாக எழும்ப எழுந்திருக்க மாட்டா மேடம், யாருக்கிட்டேயும் பேசவும் மாட்டா, ஃபுல்லாக ரூமுக்குள்ளே போய் கதவை அடைச்சிட்டு கிடந்துருவா மேடம்.
அப்படியா அழகி, லேட்டா தான் எந்திரிப்பியா? ஒரு மணிக்கு தான் எந்திரிப்பியா?
அதெல்லாம் இல்லையே, சீக்கிரமாவே எந்திரிச்சிருவேன்.
உங்க அம்மா ஒரு மணிக்கு தான் எந்திரிப்பாங்கன்னு சொல்றாங்க.
யாரு ஒரு மணிக்கு எந்திப்பானா? சீக்கிரமாவே எந்திரிச்சிருவேன்.
ஒன்பது மணிக்கே எந்திரிச்சிருவியா?
அதெல்லாம் எனக்கு இஷ்டம்.
அது எப்படி உனக்கு இஷ்டத்துக்கு நடக்கிறது? எல்லோரும் அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுனா இங்க இருக்க முடியுமா? ஹலோ, எப்படி குடும்பத்தை ஓட்டுறது அவங்க அவங்க இஷ்டத்துக்கு பண்ணுனா? சரி, காலையில இருந்து நைட்டு வரை என்னென்ன பண்ணுவ?
எந்திரிச்சு சாப்பிடுவேன்.
எந்திரிச்சதும் சாப்பிடுவியா? பல்லெல்லாம் விளக்க மாட்டியா?
இல்ல சீ, பல்லு விளக்கிட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டுட்டு தூங்குவேன். ஃபோன் பார்ப்பேன், வீட்டு வேலை இருந்தா செய்வேன், அவ்வளோதான். இதை தவிர என்னால் வேற வேலை எதுவுமே செய்ய முடியாது.
ஏன் செய்ய முடியாது?
அவ்வளவுதான், என்னையால முடியல. மனசுல தெம்பு இல்லை, தைரியம் இல்லை, எதுவுமே இல்லை.
உனக்கு ஏதாவது ஆம்பிஷன், அதாவது குறிக்கோள் ஏதாவது இருக்காமா? வாழ்க்கையில ஏதாவது சாதிக்கணும்னு அப்படி ஏதாவது இருக்கா?
ஆமா மேடம், எனக்கு ஒரே ஒரு ஆசை. நான் ரெண்டு மாடி வீடு போட்டு ஒரு பையனை கல்யாணம் பண்ணி அவங்களோட கார்ல ஜம்முன்னு போனேன் மேடம். அதான் என் ஆம்பிஷன்.
நல்லா இருக்கே உன் ஆம்பிஷன். பிள்ளைங்களை பாருங்க, என்ன கேட்டா என்னத்த சொல்லுது.
நல்லா தான் மேடம் இருந்தா. காலேஜில் நல்லா தான் மேடம் போயிட்டு இருந்தா. அங்கே போய் ஒரு குட்டி கூட சேர்ந்து விளங்காவலியா போயிட்டா மேடம்.
அதெல்லாம் ஒண்ணு இல்ல. எப்ப பார்த்தாலும் அவளை திட்டிக்கிட்டே இருக்கீங்க. தேவையில்லாம அவளை திட்டுற வேலை வச்சிட்டு இருக்காதீங்க. என்ன அவ கூட எல்லாம் சேர்ந்து நான் ஒன்றும் நாசமாகல.
உன் ஃப்ரெண்டு வந்திருக்காளாமா? ஃப்ரெண்டை கூப்பிடுங்க.
என் ஃப்ரெண்ட போல யாரு மச்சான்? அவன் ட்ரெண்ட எல்லாம் மாத்தி வச்சான்.
அண்ணா வாரா பாருங்க மேடம். அவளும் அவ மூஞ்சும் சீ. நல்லா இருந்த பிள்ளை என் பிள்ளைய கெடுத்துவிட்டா மேடம். சீ, உன் மோவ கூட சேர்ந்து என் பிள்ளை நாசமா போயிட்டா.
உன் பிள்ளை கூட சேர்ந்தா என் பிள்ளை நாசமா போயிட்ட நீ பேசாத
இந்த மாதிரி நான் உன்னைய மரியாதையை பார்க்க மாட்டேன், அடிச்சு விடுவேன். என் பிள்ளைய கெடுத்திருக்கான் உன் மோவா.
சும்மா அங்க இருந்து தொந்தரவு பண்ணிட்டு போனை தான் நம்ம தான் கேட்டுட்டே இருந்தா.
என் பிள்ளை கேட்டாலும் உன் பிள்ளைக்கு அறிவு எங்கம்மா போச்சு?
சரி சரி, உட்காருங்கம்மா. சொல்லுமா, நீ எங்க இருந்து வரீங்க?
என் பேர் வேலு நாச்சியார். நான் பேச்சாங்குளத்துலேருந்து வரேன் மேடம்.
நீ தான் இந்த அழகிக்கு ஃப்ரெண்டா? பெஸ்ட் ஃப்ரெண்டா?
ஆமாம் மேடம், அவ தான் மேடம் என் உயிர்.
உயிர் சொல்றா. உயிரா இருந்துட்டு தான் இவளை நாசம் பண்ணனியா?
நான் ஒரு தப்பும் பண்ணலை மேடம். அவ தான் மேடம் என் ஃபோன்லேருந்து எனக்கே தெரியாமல் பசங்க நம்பர்லாம் எடுத்து பேசிக்கிட்டு இருந்தா மேடம். அது மட்டும் இல்லை மேடம், பசங்களை எல்லாம் ஏமாற்றிக்கிட்டு திரியிறா மேடம். இவ எவ்வளவோ சொல்லியும் கேட்கல மேடம் இவா.
என்ன நீ மட்டும் ஒழுங்கா? நீயும் எல்லா பயலுக்கிட்டையும் பேசிட்டு தானே தெரியுதே, என்னைய மட்டும் நீ சொல்லுத?
உனக்கு நான் பரவாயில்ல, பிளாக்மெயில் பண்ணிட்டு திரியிறா மேடம் இவா.
பொய் சொல்லுதா மேடம் இவ பொய் சொல்லுதா இவளை நம்பவே நம்பாதீங்க.
அழகி, என்ன காரியம் பண்ற? தெம்பில்லைன்னு சொன்ன கேடு கெட்ட வேலையெல்லாம் பண்ண தெம்பு இருக்கா?
மேடம், என் பிள்ளை நல்லா தான் மேடம் இருந்தா. இவ தான், இவ மேலதான் மேம் மேடம் எல்லா தப்பும் இருக்கு.
வாய மூடுங்கம்மா. உங்க பிள்ளை மே- உங்க பிள்ளை மேல தப்ப வச்சுக்கிட்டு அடுத்த பிள்ளைங்களை குறை சொல்லாதீங்கம்மா. உங்க பிள்ளைக்கு புத்தி எங்க போச்சு?
இல்லை மேடம், என் மே என் பிள்ளை மேலே தான் தப்பு. நல்லவ மாதிரி நடித்து எங்களை ஏமாற்றிட்டா.
ஆமா நீங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு ஃபோன் வாங்கி கொடுத்தீல்ல நீங்க இதுவும் படணும் இதுக்கு மேல என்னும் படுவி அவ உங்களை என்ன கேவலப்படுத்துவா பாருங்கப்பா பாருங்க.
நம்மளை மட்டுமா அவ ஏமாத்திருக்கா? அந்த பயலோலையும் சேர்த்து அவ ஏமாத்திருக்கா. நீங்க என் பிள்ளை அழக்கூடாது அழக்கூடாதுன்னு நினைச்சியே, அவ கடைசியில இப்போ உங்களை அழ வச்சுட்டு இருக்கா பாருங்க.
ஏம்மா, அது உங்க பிள்ளை இல்லையா?
மேடம், அவளை நான் என்னைக்கோ கை கழுவி விட்டுட்டேன் மேடம். அவ என் பிள்ளையா இருந்திருந்தா என் பேச்ச கேட்டிருப்பா மேடம்.
எதுக்குமா இப்படி பெத்தவங்களையும் மத்தவங்களையும் ஏமாத்துற?
நான் மட்டுமா ஏமாத்துறேன்?
உன்னை நம்புனதுக்கு.
உங்களை யாரு நம்ப சொன்னா என்னைய?
அழகி, வாய மூடு. ஓவரா பேசுற. நானும் வந்ததுல இருந்து பார்த்துட்டு தான் இருக்கேன்.
அப்பா, இது என்ன பிள்ளை? இதுக்கு என் பிள்ளை எவ்வளோ பரவாயில்ல.
இப்படி பண்றது உனக்கே தப்புன்னு தோணலையா? அப்பா பிடிக்கும்னு சொன்ன உங்க அப்பா அழுறத பாரு.
தப்புன்னு தெரியுது மேடம், ஆனா என்னையால அதுல இருந்து வெளியே வர முடியலையே.
உடனே வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமா மொபைல் அவாய்ட் பண்ணு, சரியா? உங்க அப்பாவை பார்த்தால உன் நல்லதுக்கு தான் சொல்றேன். வாழ்க்கைய நாசமாக்குறாத. இப்போ எல்லாமே நல்லா தான் இருக்கும். அழகி, நல்லா படி. இந்த வாழ்க்கைய நல்லபடியா என்ஜாய் பண்ணு, சரியா அழகி? இனிமேல் ஒழுங்கா இருப்பியா?
சரி மேடம், நான் இனி ஒழுங்கா இருப்பேன்.
சரிம்மா, உங்க பிள்ளைய கூட்டிட்டு போங்க.
சரி மேடம்.
நன்றி மேடம்.
இப்படிதாங்க நம்ம சமூகத்துல நிறைய பிள்ளைங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட சேர்ந்து போதைக்கும் லவ்வுக்கும் அடிமையாகி லைஃப்பை தொலைச்சிக்கிட்டே இருக்காங்க. தவறான ஃப்ரெண்ட்ஷிப் தேர்ந்தெடுப்பதனால நம்ம லைஃபே ஸ்பாயில் ஆகிறது. உண்மையான ஃப்ரெண்ட்ஸ்னா தவறு செய்யும் போது சுட்டி காட்டும் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும். ஆனா தப்பு பண்ணும்போது அதுக்கு சப்போர்ட் பண்ணவங்களா இருக்கக்கூடாது. அதனால் பிள்ளைங்க எல்லாரும் பெற்றோர்களை ஏமாற்றாமல் சரியான நண்பர்கள் கூட சேர்ந்து நல்ல வாழ்க்கையை வாழுங்கள்.